உங்களுக்கு இருக்கிற அபிஷேகம், நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷை அதுதான் அடையாளம் நினைக்காதீங்க. உங்கள் மேலே இருக்கிற அபிஷேகம், உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம், உங்கள் மேலே இருக்கிற கிருபை, உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தருடைய உடன்படிக்கை, அது பெரிதையா அம்மா, அது பெரியது. சகோதரன் சகோதரி, அது பெரியது. அவங்க குடும்பத்தாரால் அங்கீகரிக்கப்பட முடியாது, உங்கள் இனத்தாரால் அங்கீகரிக்கப்பட முடியாது, உங்கள் தேசத்தாரால் அங்கீகரிக்கப்பட முடியாது. அங்கீகரிக்கப்பட வேண்டிய காலத்தில் தேவன் அதை அங்கே வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். எந்த ஜனத்தினத்தில் நீ ஸ்தாபிக்கப்பட வேண்டுமோ, எந்த ஜனத்தினத்தில் நீ இணைக்கப்பட வேண்டுமோ, அந்த ஜனத்தினத்தில் கர்த்தர் உன்னை கொண்டு போவார். அதுக்குத்தான் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் நான் உயர்த்தும்படி என் பலத்த கரத்துக்குள்ள அடங்கிறேன். வேதம் சொல்றதுக்கான காரணம் அதுதான். நீ ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், அபிஷேகம் பெற்றிருக்கலாம், திருவிருந்து தேவனுடைய சத்தியத்தின்படி எடுத்துக்கொண்டிருக்கலாம், சபைக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு விசுவாசியாக இருக்கலாம். சபை கூட உங்களை அங்கீகரிக்காது. அங்கீகாரம் தேவன் மட்டும்தான் உங்களுக்கு தர வேண்டும் என்பது உங்கள் ஆழமான இருதயத்தின் ஆழமான இடத்துல எழுதி வைத்துக் கொள்ளுங்க. என்னை யாரும் அங்கீகரிக்க மாட்டார்கள் என்று எனக்கு தெரியும். எனக்கு அங்கீகாரம் கர்த்தரிடத்தில் மட்டும்தான் வரணும், அதுதான் நிரந்தரம். இந்த மனப்பக்குவத்துக்குள்ளே வருவதற்கு ஒரு பல ஆண்டுகள் சிலருக்கு ஆகும். தேவகுமாரன் அவருக்கு 30 ஆண்டுகள் பிடித்தது. அந்த குழந்தையினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள், அந்த குழந்தையின் மீது இருந்த கிருபை எல்லாம் மரியாள் பார்த்து கொண்டிருக்கிறார். அது 12 ஆண்டிலே எழும்பி பேசுகிறது என்றால் அது சாதாரண காரியமா? சின்ன வயசுல கூட சிலதெல்லாம் நல்லா பிரகாசிக்கும். ஒரு காலகட்டத்தில் அது மாறி போவதுக்கான காரணம் என்னவென்றால் அதற்கு பிடிக்கவில்லை. சகிப்புத்தன்மை என்பது உங்களுக்கு காசு கொடுத்து பாடசாலையிலே கிடைக்காத காரியம். சகிப்புத்தன்மை என்பது வாழ்க்கையை தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். இது எந்த விதமான வேதாகம கல்லூரியிலும் சகிப்புத்தன்மை எப்படி நீங்கள் பயிற்றுவிப்பது என்றெல்லாம் சொல்லித் தர மாட்டாங்க. வேணா சகிப்பதற்கு அவர்கள் பல பயிற்சிகள் கொடுப்பாங்க, மறைமுகமாகவோ அல்லது அது எப்படி என்னென்னலாம் செய்யணுமோ அதை செய்து உங்களுக்கு சகிப்புத்தன்மை வர வைப்பாங்க. அது நிலைத்திருக்கிறதும் நிர்மூலமாக இருக்கிறதும் உங்கள் மனநிலையை பொறுத்து இருக்கிறது. சகிக்க கற்றுக்கொள்ளுங்க. சொந்த ஜனத்தினுடைய அங்கீகாரமற்ற ஒரு செய்கை, அவலட்சணமான செய்கை, அது துரோகம் என்று எடுத்துக்கொள்ளாமல், ஆமாம் அவர்கள் அப்படித்தான், அந்த குடும்பத்தில் நான் ஏன் பிறந்தேன், இந்த ஜனத்தினத்தில் நான் ஏன் இருக்கிறேன், இப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. இப்படியெல்லாம் நினைந்தவங்க தெரிந்து கொள்வதற்கு எதிர்த்து நீங்கள் மனநிலை கிரியை செய்யுதுன்னு அர்த்தம். நான் ரொம்ப ஜபத்தோடு இந்த செய்தி உங்களிடத்தில் சபையாருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஊடகத்தில் என்னோடு கூட பயணப்படுகிற நண்பர்களுக்கும் சக விசுவாசிகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் இது உங்களுக்கு வருகிற வார்த்தை என்று எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு அங்கீகாரம் இருக்காது. எப்பொழுதும் அங்கீகரிப்போம். உனக்கு சகிப்புத்தன்மையில் நீ ஜெயித்து காட்டினால்தான் உனக்கு அங்கீகாரம் வரும். பரலோகம் அங்கீகரித்தால் போதும் என்ற மனப்பான்மை உனக்கு வர வேண்டும்.